மீண்டுமாக இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பது நாலாவது வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. இந்த வசனத்தை எனக்கு பலமுறை ஆண்டவர் உணர்த்திக்கிட்டே இருந்தார். அதாவது நம்ம கர்த்தருடைய சத்தத்தை பற்றி நிறையா இந்த பகுதியில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆரம்பத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் காது உள்ளவன் கர்த்தர் சபைகளுக்கு பேசுகிறத பற்றி. அதுலேயும் குறிப்பாக கடந்த ஒரு எட்டு வார காலமாக நாம் மல்கியா புஸ்தகத்திலிருந்து ஆண்டவர் பேசினதையும் அந்த கேள்வி கேட்டதையும் பற்றி நம்ம விலாவரியாக பார்த்தோம். இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த கர்த்தருடைய சத்தம் இருக்குது, அது எவ்வளவு வல்லமை உள்ளது, மகத்துவம் உள்ளது அப்படின்னு சொல்லி. பல நேரங்களில் நமக்கு இந்த சத்தம் நமக்கு கேட்குது, ஆனால் அது நமக்கு கேட்க மாட்டேங்குது. அவ்வளோதான் விஷயம். எப்பவுமே எனக்கு ஆண்டவர் உணர்த்தினது தான். நம்ம பல வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், த சைலண்ட் லிசனர் அப்படின்னு சொல்லி இயேசுவை பற்றி ஒரு வார்த்தை ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது அவர் அமைதியாய் கவனிக்கிறவர் அப்படின்னு சொல்லி. அமைதியாய் கவனிக்கிறவர் மாத்திரமல்ல, அவருக்கு ஏற்ற நேரத்திற்கு பதில் கொடுக்கிறவர், சமயத்துக்கேற்ற ஆலோசனை கொடுக்கிறவர் அவர். ஆனால் ஏன் நம்ம வீடுகளில் கர்த்தருடைய சத்தம் இப்போ கேட்க மாட்டேங்குது? நீங்கள் பைபிளில் எடுத்து பாருங்களேன், ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லாருக்கிட்டையும் ஆண்டவர் பேசியிருப்பார். அதாவது சர்ச்சே இல்லாத காலத்தில் நோவா கிட்ட பேசுகிறாரு, எந்த பாஸ்டரும் இல்லை பைபிளும் இல்லாத காலத்தில் ஏனோக்கு கிட்ட பேசுகிறாரு. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வாங்க, காயின்கிட்ட பேசுகிறாரு. நீங்கள் காயின் வந்து ஒரு கொலைகாரர், அவர்கிட்ட கர்த்தர் பேசுகிறார். சரி, நம்ம அதுக்கப்புறம் ராஜாக்கள் காலத்தில் வாங்களேன், நேபுகாத் நேச்சார் ஒரு சொப்பனத்தை காட்டுறாரு. அந்த சொப்பனத்தை ஏன் காண்றாருன்னா, அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டு படுக்கிறார், எனக்கு பின் என் ராஜ்யம் என்னவாக முடியுமோன்னு. அந்த கேள்விக்கு பதில் ஆண்டவர் கொடுக்குறாரு. யோசித்து பாருங்க, ஒரு புறஜாதி ராஜா கிட்ட கூட கர்த்தர் பேசுறாரு, கோரேசுகிட்ட கர்த்தர் பேசுறாரு, பெல்ஷாத்சாருக்கு கர்த்தர் நியாயத்தீர்ப்பை பற்றி எழுதி கொடுக்குறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா தேவன் புறஜாதியார் இடத்துல கூட இடைபடுகிறார் பல நேரங்களிலே. பவுல் சொல்றாரு, முன்பு கேபாவுக்கும் பின்னர் அப்போஸ்தலர்களுக்கும் பின்னாடி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கும் அவர் தரிசனமானார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கைகளில் அன்றாட வாழ்க்கைகளில் இடைபடுறது இல்லை அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு எனக்கு உணர்த்தப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்க்குற இந்த காற்றுல கிட்டத்தட்ட எல்லா ரேடியோ ஸ்டேஷனுடைய பாட்டுமே இருக்குது, அத்தனையுமே இருக்குது பாருங்களேன். அத்தனை ரேடியோ ஸ்டேஷனுடைய பாட்டும் இருக்குது, எல்லா டிவி ஸ்டேஷனுடைய சேனல்ஸோடைய காரியங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதற்கு ஒரு சரியான ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் இருக்கிறது. அந்த இடத்துல வச்சு ரிசீவ் பண்ணணும். இப்போ உதாரணமாக எஃப்எம்க்கெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு நம்பர் சொல்லுவாங்க பாருங்க, ninety eight point three, ninety four point three, ninety one இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அந்த நம்பர் வர வரைக்கும் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, நமக்கு எதுவுமே கேட்காது, பாட்டே கேட்காது. அந்த நம்பர் நெருங்க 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 கரகர கரகரன்னு இருக்கிற சவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்படியே என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாடல் அந்த ஒரு காரியங்கள்லாம் கேட்க தொடங்கும். மைல்டாக கூட அந்த கரகர சவுண்டு அதிகமாக இருக்கும். அப்புறம் கிட்ட போக போக அந்த நம்பர் கிட்ட நீங்கள் போக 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 அந்த சரியான நம்பரில் வைக்கும் போது ஒரு கரகர சவுண்டுமே இருக்காது. தெளிவாக அந்த செய்தியோ அதில் கொடுக்கப்படுகிற பாடலோ உங்களுக்கு துல்லியமாக கேட்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க போட்ட பாட்டு இங்கே இருக்கு, அவங்க சொல்லக்கூடிய ஒரு நம்பரும் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த காத்துல இருக்கிற பாட்டு கேட்கும். தேவனும் ஆவியாய் இருக்கிறார், அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் பேசுவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆனா அந்த தேவனுடைய சத்தம் ஏன் நமக்கு அது கேட்கல அப்படின்னா, நாம இன்னும் அந்த ரைட் சேனலுக்கு வரலன்னு அர்த்தம். அந்த சரியான சேனலுக்கு நம்ம வரும்போது அந்த சத்தம் நமக்கு கேட்கும். அது வரைக்கும் இந்த கரகர சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். பல நேரத்தில் நாம் நினைக்கிற சேனலு அந்த நம்பரு வர்றதுக்கு முன்னாடி நிறைய சேனல்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நைன்டி ஒன் பாயிண்ட் த்ரீன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நைன்டி ஒன் பாயிண்ட் த்ரீக்கு முன்னாடி எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன் அங்கே ஒரு சவுண்டு கேட்கும். அப்புறம் எயிட்டி நைன் அங்கே ஒரு சவுண்டு கேட்கும். பட் இது எல்லாம் நம்முடைய சவுண்ட் இல்லை, நம்ம கேட்க விரும்பின சவுண்ட் இல்லை. அதுலேயும் சவுண்ட் இருக்குது, அதுவும் இருக்குது. பல நேரங்களில் பாருங்க, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக சொல்லுகிறேன், இந்த ரேடியோவை TUNE பண்ணிக்கிட்டே வரும்போது நான் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் பாட்டை கேட்கணும்னு விரும்புவேன். அந்த காலத்துலலாம் அந்த பர்டிகுலர் பாட்டை கேட்க விரும்ப அந்த ரேடியோவை TUNE பண்ணிக்கிட்டே வரும்போது வேறொரு ஸ்டேஷனில் வேறொரு நம்பரில் ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அது எனக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டாக இருக்கும். நான் போக வேண்டிய அந்த சேனலுக்கு போகாமல் நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பர்டிகுலர் சேனல்லே நின்றுவேன், அந்த பாட்டை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நேரம் அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதற்கு பிறகுதான் ஐயோ நாம் அங்கே ஒரு முக்கியமான நியூஸ் கேட்கல வந்தோம், அந்த நியூஸை கேட்க விடாமல் இந்த பாட்டு தடுத்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அந்த சேனலை மாற்றிட்டு போய் அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போகிறதுக்குள்ள அந்த நியூஸ் முடிஞ்சிடும், அதை கேட்க முடியாமல் போயிருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள் ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நடைபெற்றிருக்கும். இப்போ கூட நீங்கள் சேனலை மாற்றிக்கிட்டே வருவீங்க, டிவியில் சேனல் மாற்றிக்கிட்டே வரும்போது நீங்கள் அந்த பர்டிகுலர் நியூஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சேனலாக மாற்றிக்கிட்டு வரும்போது ஏதாவது ஒரு சேனலில் ஒரு நல்ல விளம்பரமோ அல்லது வேற ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்த உடனே அங்கே கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணுறீங்க. அந்த சேனலில் ஸ்டே பண்ணி இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தோணும், இல்லை இல்லை நம்ம பார்க்க வந்தது அது, அதை பார்த்துட்டு உடனே கூப்பிட சொன்னாங்களே, அந்த நியூஸில் ஒரு முக்கியமான விஷயம் போதுன்னு சொன்னாங்களே, நீங்கள் அடுத்து வர்றதுக்குள்ளே அந்த நியூஸ் போயிடும், அது முடிஞ்சிடும். இப்படிதான் பல நேரங்களிலே நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வரும்போது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வரும்போது பல நேரங்களிலே நமக்கு நிறைய சேனல் நடுவில் இன்டர்பிரட் ஆகுது, நிறைய சேனல் நம்மளை உள்ளுக்குள்ள வருது, தடைக்கு வருது. அது எல்லாம் பல சுவாரஸ்யமான காரியங்களை வச்சுக்கிட்டு வருது. இதுதான் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பிரச்சனை.
நாம் இன்றைக்கும் சரி, ஒரு ஃபோனை எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு வாட்ஸ்அப்பை பார்க்க போகிறீங்க. எனக்கு அந்த அனுபவம் நிறைய இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒருத்தர் மெசேஜ் அனுப்பியிருப்பார். ஓ, மெசேஜ் இவர் அனுப்பியிருக்கிறாரேன்னு பார்க்க போகிறேன். உள்ளே பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே இன்னொரு மெசேஜ் தெரியுது. ஓ, இவரும் அனுப்பியிருக்கிறாரான்னு அதை பார்க்க போக, அவர் அனுப்பின லிங்கை கிளிக் பண்ண, அந்த லிங்க்ல போய் அவர் அனுப்பின வீடியோவை பார்க்க, அந்த வீடியோவை யூடியூப்பில் பார்க்கும்போது கீழே வேற ஒரு வீடியோ வர, அந்த வீடியோவை பார்க்க தொடங்க, கடைசியில் நான் எதுக்காக வாட்ஸ்அப்புக்குள்ளே போனேனோ அந்த சம்பவத்தையே பார்க்காமல் இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதற்கு பிறகு நான் எதுக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்தேங்கிறதையே மறந்துடுவேன். நான் எதுக்காக இப்போ வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்தேன்? இதுதான் பல நேரங்களில் உங்களை டைவர்ட் பண்ணக்கூடியது. தேவன் உங்களை ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அவருடைய சத்தத்தை கேட்க வைக்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில பல நேரங்களிலே இதுதான் நடக்குது. நடுவில் ஏதாவது ஒரு சேனல் வந்து இன்டர்ஃபேர் பண்ணுது, அல்லது நடுவில் வேற ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பை கேட்க விடாம பண்ணுது. பல நேரங்கள் அது நடக்குது. இது இந்த ஒரு காரியத்தை மாத்திரமல்ல, நீங்கள் ஜெபிக்க போகும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் உங்களை உணர்த்துவார். உங்ககிட்ட ஆண்டவர் சொல்லுவார், நீங்க எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணும்பார். அது ஒரு மணியா இருக்கும், ஒன்றரை மணியா இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த அந்த உணர்வுக்கு செவி சாய்ப்பீங்க. சாட்சி எழுந்திரிச்சு உட்காந்து ஜெபம் பண்ணலான்னு சொல்லி உட்காரத்துக்கு முன்னாடி இது என்ன டைம் ஆச்சுன்னு சும்மா எடுத்து ஃபோனை பார்ப்பீங்க. அந்த நேரம் பார்த்தா ஒன்றரை மணின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் வந்ததுக்கான மெசேஜ் இருக்கும், எல்லாம் ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். உடனடியாக நீங்கள் அதை எடுத்து ஓப்பன் பண்ணுவீங்க. பார்த்த உடனே அதில் உள்ள மெசேஜ் அதுக்கு பின்னாடி போவீங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஜெபிக்கிற நேரத்தையே மறந்துடுவீங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, ஐயோ நான் ஜெபிக்க தானே ஏந்திரிச்சேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த தேவன் உங்களோடு கூட அந்த ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு கட்டானது நீங்கள் உணர்ந்துருவீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் டயர்டாகி படுத்துருவீங்க. காரணம், அந்த ஒரு ஸ்பிரிட், எழுமுன ஸ்பிரிட்டை நடுவில் ஏதோ ஒன்று டைவர்ட் பண்ணிருச்சு. இப்படி தான் பல நேரங்களிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனோடு கூட போக விடாதபடிக்கு தடுக்குது, தேவனோடு கூட நடக்க விடாதபடிக்கு தடுக்குது. அதனுடைய உச்சம் என்னன்னா, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க விடாதபடிக்கு தடுக்குது. இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் உங்களை நடுவில் இன்டர்ஃபேர் ஆகுதுன்னு பாருங்க. எது எதெல்லாம் உங்களை நடுவில் தடுக்குதுன்னு பாருங்க. எது எதெல்லாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க விடாம தடுக்குதுன்னு பாருங்க. அதை உதறி தள்ளுறதுக்கு நீங்க தயாரானா மட்டும்தான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். ஏன் இன்னைக்கு தேசத்துல உலகத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, ஆல் ஓவர் the world. இப்படி சொல்றேன், நீங்க தப்பா எடுக்கக்கூடாது, நான் என்னையும் சேர்த்தே தான் சொல்லுகிறேன். இதுல அந்த லிஸ்ட்ல நான் என்னையும் வச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, நாம இன்னைக்கு உலகம் முழுக்க இவ்வளோ பெரிய கலாமிட்டிஸ் போகுது, இவ்வளோ பெரிய பேண்டமிக் இருக்கு, எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஆனா இது எப்போ முடியும், இது ஏன் ஆரம்பிச்சிச்சு, கர்த்தருடைய சித்தம் இதுல என்ன அப்படின்னு கேட்டு சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி கூட இன்னைக்கு இல்லை, இன்க்ளூடிங் மைசெல்ஃப் சொல்றேன். அந்த அளவுக்கு தேவனுக்கும் நமக்கும் ஒரு கேப் வந்துருச்சு பாருங்களேன். இன்னைக்கு வருது, நம்ம ஜெபம் பண்றோம், கர்த்தர்கிட்ட அழுகுறோம், கர்த்தர் நமக்கு தடுப்பாருன்னு சொல்றோம். இந்த டேட்ல இது முடிவடையும்னு சொல்றதுக்கு ஒரு எலியா இன்னைக்கு நமக்கு இல்லை பாருங்க.
இந்த டேட்ல இது முடிவடையும்னு சொல்றதுக்கு ஒரு எலிசா இல்லை பாருங்களேன். அப்ப நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சின்னு என்ன நம்ம சொல்றோம்? என்ன நம்ம பெரிய மிகப்பெரிய ஊழியத்தை செஞ்சு இன்னைக்கு நம்ம சாதிச்சிட்டோம்? இன்னைக்கு எவ்வளவு பெரிய வீழ்ச்சியின் காலத்துல நம்ம இருக்கிறோம் பாருங்க. ஸ்பிரிச்சுவல் வீழ்ச்சி. ஏலி காலத்துல ஆசாரிப்பு கூடாரம் இருந்தது, ஏலி காலத்துல ஆசாரியத்துவம் இருந்தது, ஏலி காலத்துல நியாயப்பிரமாணம் இருந்தது. ஆனா பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை அரிதாயிருந்தது, பிரதட்சணமான தரிசனம் இல்லை. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, பிரதான ஆசாரியன் இருக்கிறான், அவனுக்கு உதவியா சாமுவேல் இருக்கிறான். இவ்வளவு பேர் இருக்கிற காலகட்டத்தில் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை அரிதாக இருந்தது. இன்னைக்கு அதுதான் சுச்சுவேஷன். ஒரு வல்லமையுள்ள கர்த்தருடைய வார்த்தை, ஒரு மகத்துவமுள்ள கர்த்தருடைய வார்த்தை கேட்டு வாங்கி சொல்லக்கூடிய சரியான தீர்க்கதரிசி எங்கே? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்? இன்னைக்கு தான் இது முடியும், இதுக்கு முன்னாடி இது முடிவடையாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு தீர்க்கதரிசி இல்லையே. நான் தீர்க்கதரிசி இல்லை, எனக்கு அந்த ஆதங்கம் இருக்கு, எனக்கு இப்படி ஒன்று கேட்டு சொல்லக்கூடிய, ஏன் நான் என்னாலையுமே கேட்க முடியலன்னு என்னையே நான் கேள்வி கேட்கிறேன். பல நேரங்களில் என் ஜெப நேரத்தில் நான் ஆண்டவரை கேட்டிருக்கிறேன், ஆண்டவரே உங்களுடைய சத்தத்தை கேட்கணும், உங்களோட கூட நடக்கணும், உங்க கூட சஞ்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு உட்காந்துருக்கிறோம். ஆனால் இன்னும் நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே வரவே முடியலையே எங்களால். என்ன காரணம்? கண்டிப்பாக அந்த சேனலில் பிரச்சனையே கிடையாது. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேனல் பரலோகம். அங்கே இருக்கிறதுல எதையுமே தடுக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் அது சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய மகத்துவமான வார்த்தைகளை பூமியில தடுக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் அந்த சத்தம் என் காதுல வந்து கேட்கக்கூடாதபடிக்கு நான் இன்னைக்கு என்ன மாதிரி நிலைமையில இருக்கிறேன்? நான் இன்னைக்கு அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ள வரவே முடியலையே. இன்னைக்கு நான் என்ன செய்கிறேன்? எனக்கு தெரிஞ்ச அளவில் ஏதோ என்ன நான் வச்சுக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒழிய, என்னால் இதுதான் கர்த்தருடைய வார்த்தை, இதுதான் கர்த்தர் சொல்றாரு, நான் தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறேன். வேதத்தில் உள்ள வார்த்தையை விளக்கி கொடுக்கிறது வேற, அது போதகம். இன்னைக்கு நிறைய போதகர்கள் இருக்கிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய மெய்ப்பர்கள் இருக்கிறார்கள், அவரவர்கள் அவர்கள் வேலையை செய்கிறார்கள். தீர்க்கதரிசி எங்கே? இன்னைக்கு சொல்லக்கூடிய தீர்க்கதரிசிகள் எங்கே? ஆனால் சொல்லக்கூடிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் எதை குறித்து சொல்லுகிறார்கள்? தேவையானதை விட்டு விட்டு தேவையில்லாததை சொல்லுகிறார்கள். நீங்களும் எதுக்காக தான் அலையிறீங்க? அதுக்கு பின்னாடி தான் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனங்களுக்கு பின்னால் தான் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளோ பெரிய பேண்டமிக் போயிட்டு இருக்குதே ஆல் ஓவர் the வேர்ல்டுல. நான் சொல்றது பூமியின் கடையாந்திரம் ஒன்று தொடங்கி இது வரைக்கும் மறுமுனை வரைக்கும் இது இன்னைக்கு டேட்ல முடியும்னு சொல்லக்கூடிய மூணரை வருஷத்துல மழை பெய்யாது, மூணரை வருஷம் மழை முடியும் போது மழை பெய்யும்னு சொல்லக்கூடிய ஒருவன் எங்கே?
இன்னைக்கு அக்கினி இறங்கும் என்று சொல்லக்கூடிய ஒருவன் எங்கே? இன்னைக்கு வானத்துல நீ ஒரு ஒரு காலம் இந்த சூரியன் அப்படியே நிலைத்து நில்லுன்னு சொல்லக்கூடிய ஒருவன் எங்கே? ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரும் அவர்களை விட பெரியவர்களாக காட்டிக் கொள்ளுகிறோம். அவர்களை விட பெரியவர்களாக நம்மை நாம சித்தரித்துக் கொள்ளுகிறோம். ஜனங்களுக்கு முன்பாக நாம் போய் நின்று ஒரு ஃபேஷன் ஷோ பரேடு நடத்துவதற்கு நாம் ஊழியக்கார பரேடு நடத்தி கொண்டிருக்கிறோம். எப்படி வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு வேஷம் போட்டு பரேடு நடத்துவாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு நாம ஒரு பரேடு நடத்திக்கிட்டு இருக்கிறோம் எல்லாருக்கும் முன்னாடி. இன்னைக்கு ஊழியக்காரர்கள் பல வகை இருக்கிறார்கள். என்டர்டைனர்ஸ் இருக்கிறார்கள், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி பரேடு நடத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். நான் என்டர்டைனராக இருக்க விரும்பவில்லை, நான் பரேடு நடத்துகிறவனாக இருக்க விரும்பவில்லை, நான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுகிறவனாக இருக்க விரும்புகிறேன். அதே வேளையில கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு ஜனங்களுக்கு சொல்லக்கூடியதான அந்த சத்தத்தை கேட்கக்கூடிய நிலையிலே நான் இல்லை. அந்த இடத்திற்கு யார் வருவார்? வர வேண்டும். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் எழும்ப வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை அரிதாயிருக்கிற காலகட்டத்தில் ஒரு சாமுவேல் கிடைத்தது போல, கர்த்தருடைய வார்த்தை அரிதாயிருக்கிற காலத்திலே வனாந்தரத்தில் ஒரு சத்தம் கேட்டது போல, நானூத்தி முப்பது வருஷம் இருண்ட காலம், திடீர் ஒன்ற சவுண்ட் ஒன்று வருகிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது, எனக்கு பின் ஒருவர் வருகிறார் என்று சொல்லி கான்பிடென்டாக சொல்லக்கூடியவன். அவன் சொல்லி முடிக்கும் போது வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்களாம். அப்படிதான் வசனம் சொல்லுது. ஜனங்க என்ன செஞ்சாங்களாம்? கர்த்தர் நீதிபரர். அவங்ககிட்ட போய் பாவத்தை அறிக்கையிட்டாங்க, பாவத்தை அறிக்கை செஞ்சு ஞானஸ்நானம் எடுத்தாங்க, அது வேற. ஆனா எடுத்த ஜனங்க என்ன சொன்னாங்களா? லூக்கா ஏழு சொல்லுது, கர்த்தர் நீதிபரர் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி கர்த்தர் பக்கம் திருப்பக்கூடிய தீர்க்கதரிசிகள் எங்கே? இன்னைக்கு அந்த கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவங்க வேணும். நாம ஒவ்வொரு ஜபத்திலையும் முதல்ல இதை ஆண்டவர் எழும்ப பண்ணணும். இன்னைக்கு ஒரு ட்ரை நிறைய பேருக்கு என்னன்னா, ஆயிரக்கணக்கில் ஊழியங்கள் இருக்குங்க, லட்சக்கணக்கில் ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, கோடி கணக்கில் சபைகள் இருக்கு. எல்லாம் உண்மை. தனிப்பட்ட முறையில தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு ஆண்டவர் சொன்னபடி நம்மகிட்ட கர்த்தர் பேசுறதுக்கு பல வழிகள் இருக்கு. அதுல பிரதானமா ஏழு வழி இருக்கு. இந்த ஏழு வழிகளில் ஏதாவது ஒரு வழியில கர்த்தர் பேசுவார். அதாவது ஒன்று, முகமுகமாய் பேசுவார், இல்லை என்றால் சத்தத்தின் வழியாக பேசுவார். முகமுகமாய் மோசேயோடு பேசினார், சத்தத்தின் மூலமாக சாமுவேலிடத்தில் பேசினார். மூன்றாவதாக தீர்க்கதரிசிகள் வழியாக பேசுவார். நான்காவதாக வேதத்தின் மூலமாக, வசனத்தின் மூலமாக பேசுவார். ஐந்தாவது தரிசனத்தின் மூலமாய் பேசுவார். ஆறாவது சொப்பனத்தின் மூலமாய் பேசுவார். ஏழாவது எதுவுமே இல்லை என்றால் ஒரு கழுதையின் மூலமாவது கர்த்தர் பேசுவார்.
கர்த்தர் எப்படியாவது பேசுவார். இந்த ஏழு நிலைகளிலே ஏதோ ஒரு நிலையில கர்த்தர் பேசுவார். இன்னைக்கு தனிப்பட்ட முறையில நம்மளோடு கூட கர்த்தர் அந்தந்த சூழ்நிலைக்கு பேசுறார். நான் இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன். ஒரு வாக்குத்தத்தம் தேவைப்படும் போது, ஒரு உபத்திரவத்தில் நீங்கள் கடந்து போகும்போது, ஒரு இல்லாமையில் இருக்கும்போது, ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்கும்போது, ஒரு சில காரியங்களில் நீங்கள் என்னவாய் முடியுமோ என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வார்த்தைகளை அனுப்புகிறார். அது எப்படியோ அனுப்புகிறார். உங்களுடைய போதகர் செய்தி கொடுக்கும் போது செய்தியின் வாயிலாகவும் பேசுவார். அல்லது நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது உங்களிடத்திலும் பேசுவார். அல்லது நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது சொப்பனத்தில் கூட பேசுவார். எப்படியோ கர்த்தர் உங்களிடத்துல பேசுகிறார். நான் அந்த பேசுதலை சொல்லவில்லை. கர்த்தருடைய சத்தத்தை குறித்து நான் அப்படி சொல்லவில்லை, அது உண்மை. அதே வேளையில இன்னைக்கு தேசத்துல தீர்க்கதரிசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இன்னைக்கு இப்படி இது நடக்கும், வர்றதுக்கு முன்னாடியும் இப்படி வரும்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு பேண்டமிக் டைம், இது இப்படி வரப்போகுதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு உலக மனுஷன், ஒரு பிஸ்னஸ் மேன் சொல்றாரு, இன்னும் சில காலத்தில் இப்படி வரப்போகுதுன்னு. வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது இப்படி ஒரு பேண்டமிக் வரப்போகுதுன்னு சொல்லி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆண்டவர் சொல்றாரு கடைசி காலத்தில் இப்படி நடக்கும் என்று சொல்லி. ஆனால் இது வருவதற்கு முன்பதாக ஒருத்தர் கூட இப்படி வரும்னு சொல்லலையே. ஒருவேளை ஒரு சிலர் சொல்லி இருக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர்கள் எந்த கண்மலையின் வெடிப்பில் உட்கார்ந்து இருக்கிற புறாவா இருக்கிறாங்க நமக்கு தெரியாது. சோ கால்டு ப்ராஃபட்ஸ் ஒவ்வொரு நாளும் மார்பு தட்டி கொண்டு தங்களுடைய ப்ராஃபசிஸை ஜனங்கள் முன்னாடி பிரகடனப்படுத்தி நான் ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்று காட்டிக்கொள்ள விரும்புகிற சோ கால்டு ப்ராஃபட்ஸ் இப்படி யார்களாலையுமே இதை சொல்ல முடியவில்லையே. அவர் ஏன் அவர்களுக்கு பின்னால் திரளான கூட்டம் இருக்கிறதே, அவர்களிடத்துல ஜனங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களே. இந்த வருஷம் எப்படி நடக்கும் என்று ஒவ்வொரு வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து ஆவலோடு கூட காத்து கொண்டிருக்கிறார்களே, ஒரு ஆட்டு மந்தையை போல. அந்த ஆட்டு மந்தைக்கு கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கி சரியாய் சொல்ல முடியாதவர்கள். நான் தான் சொல்லுவேன், ஜனங்களே, நீங்கள் தேவனிடத்தில் போங்கள். இனி இப்படிப்பட்டவர்களை நம்பி உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் தேவனிடத்தில் போங்கள். கொள்ளை கொள்ளையாய் செத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை தான் உண்மையான வார்த்தை. உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை தான் சரியான வார்த்தை. அதுதான் உன்னை திடப்படுத்தும், அதுதான் உன்னை பலப்படுத்தும். நீ இதுவரைக்கும் நம்பிக்கொண்டிருந்தது போதும். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாய் உரைக்கப்படுகிற தீர்க்க தரிசனம் தான் தீர்க்க தரிசனம். அது உன்னுடைய சபையிலேயே கிடைக்கும், உனக்கே கிடைக்கும், உன் ஊழியக்காரன் வழியாக கிடைக்கும். நீ நம்பி நம்பி பல நேரங்களிலே நீ மந்தையை விட்டு வெளியே போய் பல இடங்களிலே பல மேய்ப்பர்களுடைய சத்தங்களுக்கு அல்லது பல ஓநாய்களுடைய சத்தத்தை நீ நம்பி போய் இரையானதுதான் மிச்சம். உன்னை ஆண்டவர் ஒரு மந்தைக்குள்ளே வைத்திருக்கிறாரா? கர்த்தர் உன் அந்த மந்தைக்குள்ளையும் பேசுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
நன்றாய் தெரிந்து கொள். உன்னை ஆண்டவர் ஒரு மந்தைக்குள்ள வச்சிருக்கிறாரு. அந்த மந்தைக்குள்ள கர்த்தர் உனக்கென்று சில வார்த்தைகளை வச்சிருக்கிறாரு, சத்தத்தை வச்சிருக்கிறார். அந்த மேய்ப்பனின் சத்தம் உன் காதுகளிலே கேட்கும். அந்த சத்தத்துக்கு நீ செவி கொடு. அதை விட்டு விட்டு தூரத்துல கேட்கிற சத்தத்தை விரும்பி மந்தையை விட்டு போய் இந்த வருஷம் என்ன நடக்கும்னு அங்க ஒரு சத்தம் சொல்லுது, நான் கேட்க போறேன்னு போனீன்னா அது மந்தையை தப்ப விடாத ஓநாய். உனக்கென்று ஒரு சத்தத்தை வைத்துக்கொண்டு கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். அந்த சத்தத்தை கேட்க பழகுங்க. ஆண்டவரே எனக்கு உங்க சத்தத்தை கேட்கணும்னு சொல்லுங்க. யாக்கோபு சொன்ன மாதிரி சொல்லுங்க. அவன் சொன்னது என்ன? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன். நீங்க சொல்லுங்க, உங்க சத்தத்தை கேட்டால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன்னு சொல்லுங்க. நான் அப்படித்தான் கேட்கிறேன், நீங்களும் அப்படி கேளுங்க. நாம கர்த்தர் சத்தத்தை கேட்க தொடங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு there is no mediators. வேற யாரும் நமக்கு போய் கேட்டுட்டு வந்து சொல்ல வேண்டிய நடுவுல கொரியர்காரங்க யாருமே தேவைப்பட மாட்டாங்க. உனக்கு பரலோகத்திலிருந்து நேரடியாக உணவை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த இடத்திற்கு நீ வந்தால் ஒழிய இனி வருகிற காலங்களிலே அதிகப்படியான பேண்டமிக்ஸ் வரும், அதிகப்படியான அழிவுகள் வரும், அதிகப்படியான பிரச்சனைகள் வரும். அவைகளுக்கு நடுவில் உனக்கு பாதுகாப்பும் வரும். இந்த பேண்டமிக்ஸையும் சொல்லணும், நடுவில் இருக்கிற பாதுகாப்பையும் சொல்லணும். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை கர்த்தர் உனக்குள்ளே எழுப்ப வேண்டும் என்று நீ ஜெபம் பண்ணு. அதுதான் உனக்கு நல்லது. இல்லாவிட்டால் கர்த்தருடைய வார்த்தையும் சத்தமும் கிடைக்காத இடத்துல, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல சபை நாசமாய் போகும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் நம்ம ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தை பற்றின மிக முக்கியமான தீர்க்க தரிசனத்தை பார்த்துட்ருக்குறோம். இந்த வாரம் என்ன தீர்க்க தரிசனம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம். இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் மிக முக்கியமான ஒரு யுத்தத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த யுத்தத்தை குறித்து குறைஞ்சபட்சம் நாங்களே வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பேசிகிட்டு இருக்கிறோம், இது வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி. ஏன்னா நம்முடைய வேதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கு வரப்போகுதுன்னு. அது கடைசி காலங்களிலே வரும் அப்படின்னு அங்கே இருக்குது. நீங்கள் எட்டாவது வசனத்திலையும் பதினாறாவது வசனத்திலையும் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் வாசிச்சிங்கன்னா கடைசி நாட்களிலே கடைசி காலங்களிலே இது நடக்கும் அப்படின்னு இருக்கு. என்ன யுத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேலுக்கும் ரஷ்யாவுக்குமான யுத்தம். எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேல் மலைகளிலே நடக்கும் அப்படின்னு இருக்கு. சரி, இந்த யுத்தத்துக்கான முகாந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இஸ்ரவேலை கொள்ளையிட வருவாங்க அப்படின்னு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு யுத்தம் நடந்தது, அதாவது ஆறு நாள் யுத்தம். இந்த யுத்தத்தின் முடிவில் எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்தது. அது முடிந்தவுடன் அன்னைக்கு இருந்த இஸ்ரவேல் தளபதி சொன்ன வார்த்தை, எங்களுடைய அடுத்த பெரிய யுத்தம் ரஷ்யாவோடு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேலுக்கு சுற்றி நிறைய அரபு நாடுகள். இந்த அரபு நாடுகளுக்கெல்லாம் ஆயுத சப்ளை யார் பண்ணுறான்னா ரஷ்யா தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்த அறுபத்தி ஏழுக்கு பிறகு இந்த அரபு நாடுகளுடைய கண்ட்ரோலை அமெரிக்கா எடுக்க தொடங்கியது. ஏன்னா அவங்களுடைய எண்ணெய் வளத்திற்காக. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரபு நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே போக தொடங்கினார்கள். இன்றைக்கும் பல நாடுகள் அமெரிக்கா கண்ட்ரோலில் தான் இருக்குது. உதாரணமாக பஹ்ரைன் என்பது யூகே கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ சவுதி அரேபியா வந்து அமெரிக்கா கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது மறைமுகமாக நான் சொல்கிறது இப்படி இருக்குது. இப்படி இருக்கிறதான இந்த காலகட்டங்களில் கடைசி யுத்தம் வரும்போது இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வருவார்கள். சில வருஷங்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட இஸ்ரவேல் பல நாடுகளோடு கூட ஒப்பந்தம் போட்டுச்சு. நாங்கள் அப்பவே சொன்னோம், இந்த ஒப்பந்தம் தான் யுத்தத்துக்கான அறிகுறின்னு சொன்னோம். நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஒப்பந்தம் போட்டது சமாதானத்துக்கு, எல்லா நாடுகளோடையும் சமாதானத்துக்கான ஒப்பந்தம் போட்டாங்க. எங்கேருந்து எங்கே வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த பக்கத்தில் வந்துட்டு பஹ்ரைன், சவுதி அரேபியா வரைக்கும், அந்த பக்கத்தில் யூஏஇ வரைக்கும், ஏறக்குறைய அரபு நாடுகள் இருபத்தி ரெண்டு நாடுகள் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு நாடுகளில் பதினஞ்சு நாடுகள் வரைக்கும் இவங்களோட சமாதானமாக போகிறதுக்கு வார்த்தை கொடுத்தாங்க. அந்த மாதிரி போகிற சூழ்நிலையில் நாங்கள் சொன்னோம், இஸ்ரவேல் கண்டிப்பாக இவரோடு கூட யுத்தம் பண்ணணும். ஏன்னா பல நேரங்களில் சூழ்நிலைகள் அகைன்ஸ்டாக இருக்கும், வசனத்துக்கு அகைன்ஸ்டாக இருக்கும். ஆனால் வசனம் தான் கரெக்டாக இருக்குமே ஒழிய சூழ்நிலை எப்பவுமே மாறிக்கிட்டு இருக்கும், வசனம் மாறாது. வசனத்தின்படி இவங்கெல்லாம் அகைன்ஸ்டாக வரணும். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இஸ்ரவேலுடைய மலையில் டோம் ஆஃப் ராக்கில் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அந்த பிரச்சனை கொஞ்சம் பெருசாக தொடங்கியிருக்கு. இந்த பிரச்சனை ஒருவேளை ஏன்னு சொன்னால் அந்த இடம்தான் மூன்றாம் உலக யுத்தத்துக்கு முக்கிய காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளெல்லாம் கருதக்கூடிய ஒரு இடம். The most sensitive place in the world அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக கலவரங்கள் பெருசாகி கொண்டே போகிறது. உலக நாடுகள் எல்லாம் இப்பொழுது அதை கவனிக்கக்கூடிய இடத்துல வந்திருக்கு. எப்பவுமே பாருங்க, முதல் உலக யுத்தமோ ரெண்டாம் உலக யுத்தமோ ஆரம்பிக்கிறது வந்து ஒரு சின்ன தீப்பொறி தான். ஜெர்மனிக்கும் ஆஸ்திரியாவுக்கும் நடந்த ஒரு சின்ன பிரச்சனை, ஒருத்தருக்கு நடுவில் நடந்தது. ஆஸ்திரியா இளவரசனுக்கும் ஜெர்மனியில் உள்ள ஒரு மனுஷனுக்கும் நடந்த ஒரு ஒற்றத்துக்கு ஒருத்தருக்கு நடந்த சண்டை முதலாம் உலக யுத்தமாக மாறிச்சு. அதே மாதிரி செகண்ட் வேர்ல்டு வார் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா போலாண்டுக்கும் ஜெர்மனிக்கும் உள்ளதான எல்லை பிரச்சனை, இது ரெண்டாம் உலக யுத்தமாக மாறியது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலுக்குமான ஒரு சின்ன இடம், சொல்ல போனால் ஒரு கிரவுண்ட், ஒன்றரை ரெண்டு கிரவுண்ட் இருக்கும், அவ்வளோதான் அதோட மொத்த அகலமே இருக்கும். இந்த இடத்துக்கான ஒரு சண்டை, இது மூன்றாம் உலக யுத்தமாய் மாறுவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அதுக்கான காரியங்கள் தான் நடைபெற தொடங்குது. ஒருவேளை இப்போ வேதத்தில் சொன்னபடி அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய காலகட்டம் இதுவாக இருக்குமானால், ஏன்னா இதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய சமாதான ஒப்பந்தங்கள், எருசலேம் தலைநகராக அனௌன்ஸ் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அடுத்த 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 பேண்டமிக் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வரும். ஏன்னு சொன்னால் இப்போ உலகம் வந்து ஒரு மிகப்பெரியதான பேரழிவுலையும் பஞ்சத்துலையும் இருக்குது. இந்த பேரழிவு பஞ்சம் வரும்போது அடுத்தபடியாக என்ன வரணும்னா உலக யுத்தம் தான் வரணும். ஏன்னா இதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வந்துச்சு, அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லையும் வந்துச்சு. அப்போ தான் முதலாம் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் வந்துச்சு. இப்போ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு மிகப்பெரியதான பேண்டமிக்கும் அதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஆரம்பிக்க போகுது. உலகளாவிய நான் சொல்றது அந்த உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சியினுடைய முடிவாக இந்த மூன்றாம் உலக யுத்தம் நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்றாம் உலக யுத்தத்தை யார் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்றதான் மிக முக்கியமான கேள்வி. ஃபர்ஸ்ட் கல்ல யார் அடிக்க போறாங்க? அடிச்சாச்சுன்னா எல்லாம் ரெடியா இருக்காங்க அத்தனை பேரும். ஏன்னா இப்போ இந்த மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வந்துச்சுன்னா இது வரைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணிட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, யார் அந்த முதல் குண்டை போட போறது, யார் அந்த முதல் கல்லை அடிக்க போறதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரவேல் பாலஸ்தீனம் அதை ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏற்கனவே உள்ள பிரச்சனை தான், இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெருசா ஆக ஆக இந்த இருபத்தி ரெண்டு அரபு நாடுகளில் பதினஞ்சு பேர் ஒத்து போனாங்கன்னு சொன்னோமே, அதுல ஒரு சிலர் கூட இந்த இட பிரச்சனையில நாங்க இஸ்ரவேலுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கிறோம்னு சொல்லி தான் ஒப்பந்தம் பண்ணாங்க. ஸோ இது மிகப்பெரியதான ஒரு இஷ்யூவா மாறுச்சுன்னா உலகம் எதிர்பார்க்கிற மூன்றாம் உலக யுத்தம் நடைபெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தர் சொன்ன கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் ஒன்று, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். God bless you.